My warm namaskaram to all farmers of India and especially Tamil Nadu.
இந்தியாவோட எல்லா விவசாயிகளுக்கும், குறிப்பா தமிழக விவசாயிகளுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள்.
And uh, now I wanted to speak few my experiences in sandalwood farming, because basically I am not a farmer.
இப்போ சந்தன மரம் வளர்க்கறதுல என்னோட அனுபவத்தை பத்தி பேச நினைக்கிறேன். ஏன்னா அடிப்படையில நான் விவசாயியே இல்ல.
Actually, I completed my engineering from Hubli.
உண்மையில நான் ஹூப்ளியில என்னோட பொறியியல் படிப்பு முடிச்சேன்.
I completed my post-graduation from Karnataka University, Dharwad.
தார்வாட்ல இருக்கிற கர்நாடக பல்கலைக்கழகத்துல முதுமலை பட்டம் முடிச்சேன்.
My mother's place is Dharwad.
என் தாயோட பூர்வீகம் தார்வாட்.
I got married to a village called Kavital, where women were not allowed outside for jobs.
நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டது கவிதால் அப்படிங்கிற கிராமத்துல. அங்க பெண்கள் வெளியே வேலைக்கு போறத அனுமதிக்க மாட்டாங்க.
So forcibly I came to this agriculture field because I was not having any other choice.
அதனால கட்டாயத்தோட பேர்ல வேற வழி இல்லாம விவசாயத்துக்கு வந்தேன். நான் என் பயணத்தை துவங்குறப்போ எனக்கு விவசாயம் பத்தி எதுவும் தெரியாது.
When I started my journey, I was not knowing anything about agriculture because this uh, field was very new to me and everything was very blank to me.
ஏன்னா இந்த துறை எனக்கு ரொம்ப புதுசு. எல்லாமே எனக்கு வெறுமையா இருந்துச்சு. ஆனா என் கணவர் நீ இந்த விவசாயத்துல ஏதோ உருவாக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு சவால் தந்தாரு.
But uh, my husband gave me a challenge that you have to create something in farming.
அதனால அந்த சவாலை ஏத்துக்கிட்டு நான் என்னோட பயணத்தை துவங்கினேன்.
So only I accepted that challenge and I started my journey because my land was totally barren land.
ஏன்னா எங்க நிலம் முழுக்க தரிசா இருந்துச்சு. அங்க எதுவுமே விளையல.
Nothing was growing there, even half bag of bajra was next to impossible.
அரை மூட்டை கம்பு கூட செய்ய இயலாத மாதிரி இருந்துச்சு. அது முழுக்க பாறை நிலமா ரொம்ப மலை பகுதியா இருந்துச்சு.
And it was totally a rocky and a very hilly land.
அத சமப்படுத்தின.
I made it, uh, in a level way, and still today I didn't got water because I have only one inch of water.
இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தண்ணீர் கிடைக்கல. ஒரு இன்ச் அளவு குறைஞ்ச தண்ணி தான் இருந்துச்சு.
I tried even minimum fifteen to eighteen bores in my farm, I didn't got water.
குறைஞ்சது பதினஞ்சுல இருந்து பதினெட்டு போர் போட்டு முயற்சி செஞ்சேன். எனக்கு தண்ணி கிடைக்கல.
Today I got only one inches of water.
இன்னைக்கு எனக்கு ஒரு inch தண்ணி தான் இருக்குது.
First I started with pomegranate and I got very best pomegranate also.
முதல்ல நான் மாதுளையில இருந்து ஆரம்பிச்சேன். நான் சிறந்த மாதுளைகளை விளைவிச்சேன்.
And, uh, uh, first I got sixty-two rupees kilogram, second I got hundred and twelve rupees kilogram, and lastly I got hundred and eighty rupees kilogram.
முதல்ல ஒரு கிலோவுக்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய் கிடைச்சது. அப்புறம் நூத்தி பன்னெண்டு ரூபாய் ஒரு கிலோவுக்கு கிடைச்சது. கடைசியா எனக்கு நூத்தி எண்பது ரூபாய் ஒரு கிலோவுக்கு கிடைச்சது.
It was export and it went to foreign also.
அது ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு. அது வெளிநாட்டுக்கும் போச்சு.
I was very confident. But, uh, as days go on, uh, the blight disease came to sa-, uh, pomegranate, so only it went off.
நான் ரொம்ப நம்பிக்கையோட இருந்தேன். ஆனா நாளடைவுல மாதுளைக்கு கருகல் நோய் தாக்குதல் ஏற்பட்டுச்சு.
I took loans from outside.
அதனாலேயே அது போயிடுச்சு.
It was a very rocky and very toughy journey for me to repay back that.
நான் வெளியே இருந்து கடன்கள் வாங்கினேன். அதை திருப்பி கொடுக்கறது ரொம்ப கடினமா இருந்துச்சு. மறுபடியும் தரமட்டத்துக்கு போனப்போதான் நான் இன்னும் எத்தனை வருஷம் இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு நினைச்சேன்.
Again, when I went to, uh, again I went to a ground level, that time I thought, wh-, how, how many years I have to struggle in this way.
அதனாலதான் நான் சந்தன மரம் பத்தி யோசிக்க ஆரம்பிச்சேன். அப்போ நம்ம இந்திய மர அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம், அதாவது I W S D விஞ்ஞானிகள் எங்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலா இருந்திருக்காங்க. மேலும் அன்னைக்கு எங்க செயல் வேகம் பூஜ்ஜியமா மட்டுமே இருந்துச்சு. அவங்க இன்னைக்கு எங்க வேகத்தை நூறா மாத்தி இருக்காங்க. அந்த பெருமை I W S D விஞ்ஞானிகளையே சேரும். ஏன்னா அவங்க எங்களுக்கு அந்த தளத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அவங்க எங்களுக்கு நாத்து பண்ண மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, உர மேலாண்மை, துணைச்செடி மேலாண்மை மற்றும் பாதுகாப்பு, இதுல எல்லாம் அவங்க எங்களுக்கு பயிற்சிகளை வழங்கியிருக்காங்க. மேலும் அவங்க எங்களுக்கு மிக சிறந்த தொழில்நுட்ப முறைகளையும் அறிவியல் சார்ந்த நிகழ்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க.
Scientific events to us. So I thank I W S D on behalf of all farmers of India.
அதனால I W S டிக்கு இந்திய விவசாயிகள் சார்பா நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
And at the same time, when I started my journey, sitting in a so, so lo-, only looking at twelve to fifteen years sandalwood, it is not the very easy thing.
ஆனா அதே சமயத்துல நான் என் பயணத்தை ஆரம்பிச்சப்போ சந்தன மரம் பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வருஷங்கள் ஆகும்னு பாக்குறப்போ அது ஈஸியா இல்ல.
So only I planned in agriculture, horticulture and agroforestry, and along with that animal husbandry.
அதனாலேயே நான் பழ மரங்கள் மற்றும் மரப்பயிர் விவசாயம் எல்லாத்தையும் திட்டமிட்டேன். அதோட கால்நடை வளர்ப்பு செய்யவும் முடிவு செஞ்சேன்.
Right now in my farm, in eight, in
இப்போ என்னோட பண்ணையில ரெண்டாயிரத்தி ஐநூறு சந்தன மரங்கள், ஆயிரம் மாமரம், அறுநூறு கொய்யா,
six hundred custard apple, three hundred black jamun, one hundred lemon, one hundred amla, one hundred tamarind, eight hundred teak.
நூறு முருங்கை, நூறு தென்னை, இதோட ஆடும் வளர்க்குறேன். என்கிட்ட நாட்டு மாடுகளும் இருக்குது. நான் தேனீக்களும் வளர்க்குறேன். இதோட கோழிகளும் வளர்க்குறேன்.
Along with that, I am running poultries also.
இந்த வழிகள்ல என் பண்ணைய அமைச்சிருக்கேன். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, இப்போல்லாம் யாரும் ஒரு விவசாயிய திருமணம் செஞ்சுக்க விரும்புறதில்ல. ஏன்னா அவருக்கு மாச சம்பளம் கிடைக்கிறதில்ல. மேலும் அவருக்கு பென்ஷன் பணமா நிலையான வைப்பு தொகை கிடைக்காது. அதனால இந்த வழியில போனா தானாவே என்ன நடந்துச்சுன்னா, நான் குறுகிய காலம், இடைக்காலம், நீண்ட காலம்னு இது போல என் பண்ணையில பிரிச்சிருக்கேன். ஏன்னா நாங்க நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. மேலும் நாங்க விவசாயிகள்னா நாங்க வறுமை கோட்டுக்கு கீழேயும் தான். அதனால நாங்க எதோட பழகுறோமோ அதுக்கு உண்மையா இருக்கணும். அதனாலேயே நான் பழ மரங்கள், விவசாயம் மற்றும் மர விவசாயத்தை தேர்ந்தெடுத்தேன். அதோட நான் சொன்ன மாதிரி கால்நடை வளர்ப்பும் செய்றேன். கடந்த ரெண்டு மூணு வருஷமா நான் என்னோட சொந்த நாற்று பண்ணைகளையும் நடத்துறேன். ஐடபிள்யூஎஸ்டி விஞ்ஞானிகளோட உதவியோட அவங்க எங்களுக்கு பயிற்சி அளிச்சிருக்காங்க. அதனால நான் சந்தன மர கன்றுகள் தரேன். என்னோட கன்றுகள்ல என்ன சிறப்புனா, நான் இணைக்கப்பட்ட விதைகளை பயன்படுத்துறேன். என் பண்ணை முழுக்க இயற்கை விவசாயம் அப்படிங்கறதுனால நான் ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், தசாபரணி மற்றும் சப்ததனியா தான் பயன்படுத்துறேன். இது மூலமா என் நிலத்தோட வளத்தை பராமரிக்கிறேன். இது அடுத்த தலைமுறைக்கு நாம் கொடுக்கிற பரிசு. அதனால இத சரியான முறையில பயன்படுத்திக்கணும். முற்றிலும் ரசாயனம் இல்லாததா இருக்கணும். ஏன்னா நாம மண்ணுக்கு அதிகபட்ச ரசாயனத்தை பயன்படுத்துறோம். இதனால நம்ம மண்ணோட தரத்தையும் நலத்தையும் நாமளே அழிக்கிறோம். என்ன பொறுத்த வரைக்கும் மண் நலம் ரொம்ப முக்கியம். மண் நல்லா இருந்தாதான் நாம முன்னேற முடியும். இதுதான் நாம நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கிற மிக சிறந்த பரிசு. அதனால இதோட சேர்ந்து பாதுகாப்புக்காக என் பண்ணையில என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா, என் பண்ணையில பத்து பதினோரு நாய்களோட குழு இருக்குது. அதோட நாங்க நாலு குடும்பங்களை வச்சு பண்ணைய நடத்துறோம். அவங்க இங்க பண்ணையிலேயே இரவு முழுக்க தங்குறாங்க. மேலும் அவங்களுக்கு ஷிஃப்ட் வாரியா ஆறுல இருந்து ஒன்பது, ஒன்பதுல இருந்து பன்னெண்டு, பன்னெண்டுல இருந்து மூணு, மூணுல இருந்து காலை ஆறு மணி வரைக்கும் வேலைகள் இருக்குது. ஏன்னா ஒரே ஆள் பாத்துக்க முடியாது, அவங்க தூங்கிடலாம். அதனாலதான் எங்களுக்கு பண்ணையில இந்த அமைப்பு இருக்குது. எட்டு ஏக்கருக்கு நான் குறைஞ்சது பதினஞ்சுல இருந்து பதினாறு சிசிடிவி கேமரா பொருத்தியிருக்கேன். அதோட நான் நூறு அடி விளக்குகளும் பொருத்தியிருக்கேன். எங்க சந்தன மரங்களுக்கு நான் கம்பி வேலிகள் பயன்படுத்தியிருக்கேன். அதை அங்கேயே வெல்டு செஞ்சிருக்கேன். ஏன்னா மரம் தனியா இருந்தாலும் தானாவே மின்வேலி அதை பாதுகாக்கும். சந்தன மரங்கள்ல திருட்டு ஒரு பெரும் பிரச்சனை. அதனால பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகமா இருக்கணும். மேலும் விவசாயிகளுக்கு என்னோட ஆலோசனை, திருடர்கள் பலம் பொருந்தினவங்களா ஏன் ஆகுறாங்க அப்படின்னா, விவசாயி பலம் இழந்தவரா இருக்கிறதுனால.
அதனால நீங்க ரொம்ப பலமானவங்களா இருக்கணும். ஏன்னா கடந்த பல வருஷங்களா எல்லாரும் விவசாயம் செஞ்சு வந்திருக்காங்க. நம்ம மூதாதையர்கள், நம்ம தந்தையர் எல்லா இடத்துலயும் எல்லாரும் விவசாயம் செய்யணும். ஆனா நம்ம ஒவ்வொரு ஏக்கர்ல இருந்தும் ஒரு கோடி எதிர்பார்க்கல. அதனால என்னோட ஆலோசனை குறிப்பா இளைஞர்களுக்கு, நீங்க சந்தன மரம் நட விரும்பினா குறிப்பா கர்நாடக அரசோட விலையின்படி சந்தன மரத்தோட நடப்பு விலை ஒரு கிலோவுக்கு பத்தாயிரம் ரூபாய். ஒரு டன்னுக்கு அதுவே ஒரு கோடி ஆகும். ஒவ்வொரு ஏக்கர்ல இருந்தும் விவசாயி குறைஞ்சது அஞ்சுல இருந்து ஆறு டன் எதிர்பார்க்கலாம். அப்படின்னா இன்ஜினியர் கோடியில பேசலாம், டாக்டர் கோடியில பேசலாம், படிக்காத விவசாயியும் கோடியில பேசணும். அதுதான் என்னோட நோக்கம். அதனால அந்த நோக்கத்தோட தான் நான் நகர்றேன். இந்த விவசாயத்தை பத்தி ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி இன்னைக்கு அதிக சம்பளம் கொடுத்தாலும் வேலையாட்கள் கிடைக்கிறது இல்ல, கொடுத்தாலும் ஓடி போயிடுறாங்க. உரங்களுக்கும் பூச்சி தொல்லைகளுக்கும் நாங்க நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கறதுனால எங்களால பணம் கொடுக்க முடியறதில்ல. ஆனா சந்தன மரத்துக்கு உரங்கள் தேவையில்ல, எந்த வகை பூச்சிக்கொல்லிகளும் தேவையில்லை, வேலையாட்களும் கூட தேவையில்லை. ஏன்னா எவ்வளவு களை இருந்தாலும் சந்தன மரம் வரும். ஏன்னா சந்தன மரத்துக்கு அடர்ந்த காடுகளை உருவாக்கணும். ஆனா பலர் சந்தன மரத்துக்கு தவறான வழிமுறைகளை கடைபிடிக்கிறாங்க. அதுக்கு மூணு அடிப்படை கருத்துகள் என் பண்ணையில நான் உணர்ந்த அடித்தள தொழில்நுட்பங்களா அமைஞ்சிருக்கு. நான் சந்தன மரத்துல முன்னோடியா இல்லாம இருக்கலாம், ஆனா சந்தன மரம் எனக்கு அனுபவத்தை கொடுத்திருக்கு. அத உங்களோட பகிர்ந்துக்கிறேன். சந்தனத்துக்கு மேல துணை செடி ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. ஏன்னா பலர் சந்தனத்தை மலை வேம்போட சேர்த்து செஞ்சந்தனம், மகோகனி, தேக்கு இதோடையெல்லாம் சேர்த்து வளர்க்குறாங்க. துணை செடி சந்தன மரத்து மேல ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. ஏன்னா நீங்க சந்தன மரம் வளர்க்கிற இடத்துல சந்தன மரம் மட்டும்தான் தலைவனா இருக்கணும். துணை பயிர் வேலையாள் மாதிரி இருக்கணும். துணை செடி ஆதிக்கம் செலுத்த விட்டுட்டா தானாவே சந்தன மரம் வேலையாள் மாதிரி ஆயிடும். அதனால இத நினைவுல வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க எத்தனை ஏக்கர் பயிர் செய்றீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, எப்படி அறிவியல் பூர்வமா தொழில்நுட்பத்தோட வளர்க்குறீங்க அப்படிங்கிறது முக்கியம். அதே சமயத்துல தயவு செஞ்சு சந்தன மரத்துக்கு வாய்க்கால் பாசனம் கொடுக்காதீங்க. ஏன்னா நிலம் அதிக ஈரம் இல்லாம கொஞ்சம் அழுத்தமா இருந்தாதான் அதிக எண்ணெய் சத்து கிடைக்கும். ஏன்னா எண்ணெய் இல்லாம சந்தனம் இல்லாம மரத்தோட மூலமே கிடைச்சாலும் அது நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்குது. அதனால நீங்க எதை செய்ய நினைச்சாலும் அதை அறிவியல் பூர்வமா தொழில்நுட்பத்தோட செய்யுங்க. ஏன்னா பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க கோடியில பேசணும். அதுதான் ஏன் நோக்கம். நீங்க அதை அவசியம் செய்யணும். மேலும் நான் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா கொரோனா நமக்கு நிறைய விஷயங்களை கத்து கொடுத்திருக்கு. எல்லாரும் வெறும் கையோட வந்திருக்கும் போது விவசாயி மட்டும்தான் உலகத்துக்கே உணவு அளிச்சிருக்காங்க. அது அரிசி பருப்பா இருக்கலாம், பழங்களா இருக்கலாம், காய்கறிகளா இருக்கலாம், பால் பொருட்களா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் எல்லாமே விவசாயிகள் கையில தான். இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு வேண்டுகோள், எல்லாரும் வலுவோடு இருக்காங்கன்னா, அதாவது விவசாயிகள் பலமா இருக்கணும். ஏன்னா நம்ம அன்னம் அளிக்கிறவங்க. நாம எப்பவும் கொடுக்க தயாரா இருக்கோம். நாம எப்பவுமே ஒருவர் முன்னாடி பிச்சை எடுக்கல.
அதனால உங்க வேலையில நீங்க இப்போ செய்யறதுல நீங்க கர்வம் கொள்ளணும். எப்பவும் இந்த வேலையை செய்யறத இழிவா எண்ணாதீங்க. ஏன்னா ஏசி அறையில உட்காந்துக்கிட்டு விவசாயத்துல லட்சக்கணக்கில் எதிர்பார்க்க முடியாது. நாம எல்லா பருவத்திலையும் நம்மள வெளிக்காட்டிக்கணும். அது மழைக்காலமா இருக்கலாம், வெயில் காலமா இருக்கலாம், குளிர்காலமா இருக்கலாம். நாம நம்ம வெளிக்காட்டிக்கணும். வெளிக்காட்டினதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு ரெண்டு மூட்டை அரிசியும் பருப்பும் கிடைக்கும். அதனால விவசாயிகளுக்கு என்னோட வேண்டுகோள், நீங்க மெட்ரோவுல வேலை செய்யலாம், நீங்க பெங்களூர்ல, ஹைதராபாத்ல, சென்னையில எங்கேயாவது வேலை செய்யலாம். அங்கெல்லாம் இருபது முப்பது வருஷம் வேலை செஞ்சு எல்லா செலவுகளும் செஞ்சு உங்க இடத்துக்கே, அதாவது உங்க கிராமத்துக்கே வந்தீங்கன்னா உங்ககிட்ட குறைஞ்சது ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரைக்கும் இருக்காது. ஆனா உங்க நிலத்துல பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வருஷங்கள் வர உழைச்சா பல கோடிகளுக்கு அதிபதியாவீங்க. அதுதான் எனக்கு வேணும். தயவு செஞ்சு முன் செல்லுங்க, குறிப்பா இளைஞர்கள். மேலும் அதே நேரத்துல நான் ஈஷா ஃபவுண்டேஷனுக்கும் சத்குருவுக்கும் நன்றியை தெரிவிக்க விரும்புறேன். என்னை இந்த அழகான கூட்டத்துக்கு முன்னாடி, ஏன்னா கிராமிய நடனத்தை காலையில நான் கண்டுகளிச்சேன். மேலும் தமிழ்நாட்டு கிராமிய நடனம் என்னோட மனம் கவர்ந்துச்சு. ரொம்ப நன்றி உங்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு இவ்ளோ அருமையான விருந்து படைச்சதற்கு. நான் சத்குருவோட பெரிய ஃபேன். மேலும் அவரை பின்தொடர்றேன். மேலும் இந்த காவிரி கூக்குரல் சத்குரு குறிப்பா விவசாயிகளுக்காக, விவசாயிகளோட விழிப்புணர்வுக்காக பல திட்டங்களையும் செய்து வராங்க. ரொம்ப நன்றி. ஏன்னா இன்னைக்கு ஈஷா ஃபவுண்டேஷன் கவிதா மிஸ்ராங்கிற கர்நாடக விவசாயிய மட்டும் கூப்பிடல, அவங்க கர்நாடகா மண்ணையே கூப்பிட்டிருக்காங்க. அதனால ஈஷா ஃபவுண்டேஷனுக்கு என் நன்றிகள். இந்த அழகான கூட்டத்துல இந்த அழகான வினாடிகள் சிலவற்றை பகிர்ந்துக்க முடிஞ்சது.
This beautiful, a beautiful uh, moment to share my few things before all these beautiful uh, crowd. Thank you one and all. At the same time, I wanted to tell
அதே நேரத்துல பசவண்ணாவோட சிறிய வசனத்தை நான் கர்நாடகால இருந்து வரதால சொல்ல விரும்புறேன்.
ಇವನಾರವ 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 ಎಂದೆನಿಸದಿರಯ್ಯ, ಇವ ನಮ್ಮವ ಇವ ನಮ್ಮವ ನಮ್ಮ ಮನೆ ಮಗನೆಂದೆನಿಸಯ್ಯ ಕೂಡಲ ಸಂಗಮ ದೇವ. Thank
மிக்க நன்றி.